வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமடை குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் மனிதன் அதாவது இந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தில் உச்ச நிலை தன்மாற்றமாக வெளிப்பட்ட ஒன்றுதான் இந்த மனிதம் என்ற மனிதன் இதுதான் உச்சநிலை என்று எப்படி உணர முடியும் என்றால் இந்த உச்சநிலை மனிதனுடைய நோக்கம் மீண்டும் அந்த இறைநிலையாகவே மாறிவிடுவது என்ற அடிப்படையில் வரும்பொழுது மீண்டும் தொடங்கிய இடத்துக்கே இணைப்பு பெறக்கூடிய தகுதி படைத்த ஒரே ஒரு உயிரினம் மனிதனாக இருக்கின்றோம் நாம் அந்த நோக்கத்தின் வழியில் செல்லாமல் ஒரு மயக்கத்தில் இருப்பதனால் மனிதனுக்கு அடுத்து இன்னும் ஒரு தன்மாற்றம் என்ற ஏழாவது அறிவு என்று ஒன்று வருமோ என்று ஒரு மயக்கத்திலே மயங்கிய நிலையிலே மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றார் எப்பொழுது தன் நிலையை உணர்ந்து கொள்கிறானோ அப்பொழுது இதுதான் ஒரு உச்சமான நிலை என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும் இப்போ அந்த இறை நிலை ஒவ்வொரு அசைவிலும் அசைந்து அசைந்து வந்த ஒவ்வொரு சிந்தனைகளையும் இப்பொழுது நாம் வாசிக்கு கேட்டோம் அவை அனைத்தும் பார்க்கும் பொழுது எந்த இடத்திலும் எந்த ஒரு பொருளிலும் அந்த இறைநிலை என்ற சுத்தவழி இல்லாமல் விலகி இருப்பதே இல்லை அசையாமல் இருந்த அதே சுத்தவெளிதான் அசைந்தது அது அணுவாக இருந்தாலும் அந்த அணுக்கள் கூடிய மாஸ் என்று சொல்லக்கூடிய கொத்து இயக்கமாக இருந்தாலும் ஒவ்வொன்றின் ஊடையும் அது பயணித்துக் கொண்டேதான் இருக்கிறது இதைத்தான் அறிவின் பயணம் என்று நாம் சொல்லுகின்றோம் அந்த அறிவின் பயணம் என்பது இப்பொழுது மனிதனில் ஆறாம் அறிவு என்ற அளவில் உயர்ந்து நிற்கிறது அந்த மனிதன் அந்த ஆறாம் அறிவை விடுத்து ஐந்து அறிவின் அனுபவத்திலேயே நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் மயக்கம் என்ற நிலைக்கு வருகிறார் எப்பொழுது ஆறாம் அறிவை நாம் உணர்ந்து அதில் இயக்கம் பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் மனிதன் என்ற நிலையை அடைகிறோம் அந்த நிலை அடையும் போது நமது நோக்கம் ஒரே நோக்கமாக இருக்கும் அது இறை உணர்வு பெற்று இறைநிலையாக மாறுவது என்பொழுது அப்பொழுதுதான் தெரியும் அந்த ஆறாவது அறிவை இயக்கம் பெற செய்வதற்காகத்தான் இந்த ஆன்மீக குருமார்கள் எல்லாம் தோன்றி நமக்கு இத்தனை பயிற்சிகளையும் கொடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இதற்கு இவ்வளவு பயிற்சிகள் தேவையா இவ்வளவு குருமார்கள் தேவையா அதுதான் ஆறாவது அறிவு என்பது வந்து விட்டதே அது இயக்கத்தில் வரவேண்டியதுதானே இதற்கு இவ்வளவு முயற்சி செய்ய வேண்டுமா என்று கேட்டால் ஒரே ஒரு இடத்தில் மனிதன் அந்த தடம் மாறி அந்த பழக்கத்தின் அடிப்படையிலே அந்த ஐந்து அறிவுக்குள்ளாகவே பயணித்து பயணித்து பழக்கப்பட்ட அந்த ஐந்தறிவு ஜீவன் வரை பெற்ற அனுபவங்கள் அந்த அனுபவ பதிவுகள் அதன் அடிப்படையிலேயே இவன் ஆறாவது அறிவை பெற்றிருந்தாலும் ஆறாவது அறிவுக்கும் ஒரு புலனை தேடுகிறார் கிடைக்கவில்லை அந்த ஐந்து புலன்கள் வழியாகவே இவன் பெற்ற அந்த அதீத ஆற்றலை அளவை மீறி அனுபவம் செய்யத் தொடங்கினான் தடம் மாறினான் தடம் மாறி என்றோ சென்று விட்டான் இப்பொழுது அந்த ஐந்து புலன் உணர்வின் மயக்கத்திலிருந்து மனிதனை ஆறாவது அறிவின் நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியே ஆன்மீக குருமார்களினுடைய ஒரே முயற்சியாக இருக்கும் அவர்களுடைய ஒரே நோக்கம் மனிதனை மனிதனாக மாற்றுவது அவ்வளவுதான் மாற்றிவிட்டால் அந்த மனிதன் இறைவனாக மாறிக்கொள்வான் மனிதனை இறைவனாக மாற்றி ஞானம் பெறச் செய்வது என்பது எந்த குருவினுடைய நோக்கமும் அல்ல எந்த குருவும் நான் உன்னை ஞானம் பெற செய்கிறேன் என்று சொன்னதில்லை இயேசு மகான் கூட என்ன சொல்லுகிறார் என்று சொன்னார் என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பாறுகள் தருகிறேன் என்று சொல்லுகிறான் என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு உங்களை கட்டி தூக்கிக் கொண்டு செல்லுகிறேன் என்று சொல்லவில்லை என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறார் எப்பொழுது வர முடியும் அவன் மனிதனாக மாறும்போது வர முடியும் அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும் எதை விட வேண்டும் என்பதை கூறுவதுதான் மகான்களுடைய பணியாக இருந்திருக்கிறது என்ன பெற வேண்டும் என்று எந்த மகானம் கூறவில்லை ஆன்மீகத்தில் பெறுதல் என்பது எங்குமே இல்லை இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதன் பெற வேண்டியது என்று எதுவுமே இல்லை பெற வேண்டியது அனைத்தும் உடல் இயங்குவதற்கான உடலின் தேவைக்கான அந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்று மட்டுமே அது நமது வாழ்வில் ஒரு இரண்டு சதவிகிதம் இருக்கலாம் வீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பெற வேண்டியதல்ல விட வேண்டியதாகத்தான் இருக்கிறது பெறுவதற்கான ஆன்மீகம் என்பது ஆன்மீகம் என்ற பெயரையே தாங்கிக் கொள்வதற்கு தகுதி இல்லாததாக மாறிவிடுகிறது அதன் அடிப்படையில் தான் என்ன சொன்னார் அவர் என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள் என்று சொன்னார் அப்ப என்ன பண்ணணும் அந்த விட வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த மனிதன் என்ற நிலையில் ஆறாம் அறிவின் அந்த உணர்வு நிலைக்கு எப்பொழுது மனிதன் மனிதனாக வருகிறானோ அவன் தானாக அந்த இடத்துக்கு சென்று விடுவான் இதை யாரும் அழைத்துச் செல்ல வேண்டியதில்லை அழைத்துச் செல்லவும் அவசியமும் இல்லை ஒவ்வொருவருக்கும் அந்த தகுதி இருக்கிறது மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் அந்த தகுதி இருக்கிறது அதை உணர வேண்டிய நிலைக்கு நம்மை திருப்புவதே ஆன்மீகம் அதற்காக உருவாக்கிய அனைத்து குருமார்களையும் இப்பொழுது நினைந்து அவர்களுடைய உண்மை பாதையில் நாமும் பயணிப்போம் மனிதனாக மாறுவோம் வாழ்கபடம்